ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 16. பன்றியின் பல், ஆமையின் முதுகெலும்பு, காலகூட விஷம். தக்ஷனே, ஸ்ரீ பரமேஸ்வரன் பன்றியின் பல்லை தரித்திருக்கிறார் என்று நீ இகழ்ச்சியாக சற்று முன்பு கூறினாயே, அதை பற்றிய வரலாற்றையும் இப்போது நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள் என்று ததீசி முனிவர் அந்த வரலாற்றை அவனுக்கு கூறலானார். முன்பொரு காலத்தில் கொடுமையே உருவான ஹிரண்யாக்ஷன் என்னும் அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் இந்த பூலோகத்தையே பாய்போல் சுருட்டி எடுத்துக்கொண்டு பாதாள லோகத்தை நோக்கிச் சென்றான். அப்போது அந்த அசுரனை கொல்ல விரும்பிய மகாவிஷ்ணு பன்றியின் வடிவத்தை எடுத்துக்கொண்டு நான்முகனின் மூக்கிலிருந்து வெளித்தோன்றினார். பிறகு அவர் அளவு கடந்த கோபாவேசத்தோடு பாதாள லோகத்தை நோக்கி புறப்பட்டுச் சென்று அங்கிருந்த ஹிரண்யாக்ஷனை கொன்றுவிட்டு அவனால் சுருட்டப்பட்டிருந்த பூலோகத்தை முன்னிருந்தது போலவே நிலைநிறுத்தி வைத்தார். அதன் பிறகு அந்த கொடும் பாதகனுடைய இரத்தத்தை மகாவிஷ்ணு குடித்ததினால் அவனைப் போலவே வெறி பிடித்தலைந்து சகல உலகங்களையும் அந்த அசுரனைக் காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக துன்புறுத்தலானார். அதனால் தேவர்கள் அனைவரும் பெரிதும் மனம் வருந்தி ஸ்ரீ சிவபெருமானை தஞ்சமடைந்தார்கள். சகலருடைய துயரங்களையும் துடைத்தருளும் பிரபுவே, பன்றி உருவம் கொண்ட மகாவிஷ்ணு இரவு பகல் என்றில்லாமல் எந்நேரமும் எங்களை துன்புறுத்தி வருகிறார். ஆகையால் எங்களை காப்பாற்றி எங்கள் துயரை நீக்குவது தங்கள் பொறுப்பாகும் என்று தேவர்கள் அவரிடம் வணங்கி முறையிட்டார்கள். அவர்களிடம் கருணை கொண்ட மகாதேவனும் அந்த கொடிய பன்றியை கொன்று அதனுடைய பல்லையும் பிடுங்கிவிட்டார். அதனால் தங்கள் ஆபத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த மகிழ்ச்சியடைந்தார்கள். அதே சமயத்தில் மோகம் தெளிந்த மகாவிஷ்ணுவும் மகாதேவனை நமஸ்கரித்தார். பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி அருளும் மகாதேவா, தங்களுக்கு நமஸ்காரம். உலகத்திற்கு தீமைகளை செய்து வருபவர்களுக்கு காலரூபியாக இருந்து அவர்களை அழிப்பவரே, தங்களுக்கு நமஸ்காரம். சிவசங்கரனான தங்களுக்கு நமஸ்காரம். என்னுடைய பன்றியின் பல்லை தாங்கள் தரித்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாக என்னை தாங்கள் காப்பாற்றியது அனைவருடைய நினைவிலும் நிலைத்து நிற்க வேண்டும் ஈஸ்வரனே. அதனால் எனக்கு மீண்டும் அறிவு மயக்கம் ஏற்படாமல் இருக்கும் என்று மகாவிஷ்ணு உள்ளம் உருக வேண்டி நின்றார். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்கிய பரமேஸ்வரரும் அந்த பன்றியின் பல்லை தம் உடம்பில் தரித்து கொண்டார். முன்பொரு சமயம் மகாவிஷ்ணு கூர்ம, அதாவது ஆமை வடிவம் தாங்கி வனப்பு வாய்ந்த குகைகளோடு கூடிய மந்தார மலையை சுமந்து கொண்டு அமிர்தத்தை பெற விரும்பி பாற்கடலை கடைந்தார். அப்போது அந்த பாற்கடலில் இருந்து திவ்யமான அமிர்தம் உண்டாயிற்று. அதை கண்டதும் தேவர்களும் அசுரர்களும் தாங்கள் கடைந்ததால்தான் கடலிலிருந்து அமிர்தம் உண்டாயிற்று என்று கூறி வாக்குவாதம் செய்து கொண்டார்கள். அதன் பயனாக அவர்களுக்குள் பெரிய யுத்தம் மூண்டது. அப்போது ஆமை வடிவத்திலிருந்த என்னால் தானே இந்த பாற்கடல் கடையப்பெற்று அமிர்தமும் வெளிப்பட்டது என்று கருதி வெறி பிடித்தவர் போல் அந்த கடலை கலக்கினார். அந்த பாற்கடல் கலங்கியதால் உலகத்திற்கு பீடை ஏற்பட்டது. அதை சகிக்க முடியாத தேவர்கள் அனைவரும் கைலாயத்தை அடைந்து பரமேஸ்வரனிடம் அதை பற்றி கூறி முறையிட்டார்கள். மகாதேவனும் மனமிரங்கி அந்த பலம் வாய்ந்த ஆமையை கொன்று அதன் முதுகெலும்பையும் பிடுங்கினார். பிறகு தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அதையும் தம் உடலில் தரித்து கொண்டார். ஓம் சரவண பவ. எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.